Heard that we had
இல்லை, இங்க இங்க பாருங்க.
Happy.
How will you know this place? மாலைகள் அதிகாலையில் வள்ளி எட்டு வருஷத்துக்கு பிறகு nallur kandaswamy கோவில் பதினான்காம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது? கிழக்கு வாசல் வீதியில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம் என்ன? முக்கியமாக இன்றைய தினம் சுவாமி இதுவரை பார்க்காத வாகனத்திலே வெளி வீதி உலா வரப்போகின்றார். பல புல்லரிக்கும் காட்சிகள், இதுவரை பார்க்காத காட்சிகளை நீங்க பார்க்க போறீங்க. இவ்வளவு நாளும் சுவாமி வெளிவராத ஒரு வாகனம், வாங்க பார்க்கலாம். இதோட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. காணொலி பார்க்குற அதே நேரத்தில் இன்றைய தினம் கிழக்கு வாசல்ல பாருங்க, நிறைய கடைகள் வந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்கள், முழுவதுமாக கச்சான் கடைகள், நிறைய கடையெல்லாம் வந்திருக்குது. பாடசாலை சிறுவர்கள் எல்லாம் இன்றைய தினம் வந்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய காவல்துறையினர் எல்லாம் கடை மேலே வந்து மும்முரமாக வந்து நிற்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே ஆலயத்துக்குள்ளே போகிற நேரத்தில் இன்றைய தினம் ஆலயத்துக்குள்ள முருகநாம பஜனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது முருகனை பற்றிய பாடல்கள் இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோட ஆலயத்தினுடைய கிழக்கு வீதியில் எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி நீண்ட நாளை பிறகு வாரம் கிழக்கு வீதிக்கு எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு வாரம். இது முதலாவது பந்தலுக்கு வந்துட்டோம். கடைகள் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் இதால தான் இப்போ உள்ளே வந்த நாங்கள் கொஞ்சம் வேகமாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். என்று சொன்னால் இன்னும் சற்று நேரத்தில் சுவாமி வந்து வெளியிலே வரப்போகின்றார். உள்ளே பிரசன்னா குருக்கள் வேலுண்டு வினை இல்லை என்கின்ற அந்த முருகநாம பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இங்கே பாருங்க எப்படியெல்லாம் மாறி இருக்குண்டு. பச்சை பசையிலேருந்து புதுசாக எல்லாம் ஃபுட் சிட்டி எல்லாம் இங்கே வந்திருக்குது. நிறைய விஷயங்கள் மணிக்கடையெல்லாம் இதில் வந்துட்டுது. இதை சுற்றி வர கடைகள் முதல் இல்லை, இப்போ நிறைய விஷயங்கள். இலையும் வந்து சுண்டல் வாங்குறார்கள், வாங்குவினோம். இப்போ நாங்கள் ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தலுக்கிட்ட வந்துட்டோம். தொடர்ச்சியாக பதினான்கு நாட்கள் காணொளி பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கருத்துக்களை கீழே தெரிவிங்க. இப்போ இங்கே வந்துட்டு இங்கே தான் நாங்கள் செருப்பு வைக்கிற இடம். ரைட், இப்போ நாங்கள் உள்ளே வந்து போக போகிறோம். சுற்றுலா பயணிகள் அதிகளவாக வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாம் வந்து ஆலயத்துக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கணும். இங்கே எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. அதோட போலீஸார் எல்லாம் வந்து கடமையில் இருக்கிற காட்சி. மாலை நேர திருவிழா வித்தியாசமாக இன்றைய நாள் இருக்க போகிறது. அன்பு உறவுகளே, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். சூரியன் இன்றைக்கு உதிக்குது. காலமே சரியான மழை. ஐந்து முப்பது மணிக்கு இலங்கை நேரப்படி ஆரம்பித்த மழை இன்றைக்கு சரியாக கொட்டி தீர்த்துது. இன்றைக்கு முருகன் அருளால் பாருங்க, மழையே இல்லை. இங்கே கொஞ்சம்தான் மேகமூட்டமாக இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். என்னென்னு சொன்னால் அடுத்தடுத்து பெரும் பெரும் திருவிழாக்கள் எல்லாம் வர காத்திருக்கிறது. பல விடயங்கள் என்னுடைய காணொலியில் வந்து இருக்கு. இன்றைய தினம் கூட புதுசாக ஒரு விடயம் வந்து சொல்ல போகிறேன். குறிப்பாக இந்த வடக்கு வாசல் திரும்புகிற இந்த முனையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிருதங்க இசையும் ஒரு இசையும் ஒரு மேள இசையும் ஒரு தட்டிசையும் இசைப்பார்கள். அந்த மேள இசைக்கு பேர் வந்து நந்தி மேளம், அந்த தட்டிசை, இது ரெண்டும் தான் இசைப்பார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த நிறைகுடம் நிறைகுடம் குத்து விளக்கு வைக்கிற இடங்களை வந்து தயார்படுத்தி கொண்டு நிற்கிறோம். இன்னும் பாருங்க, இன்னும் வைக்கல. ஐந்து மணி முப்பது நிமிடம் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கு. சப்பரம் வந்து இப்போ கொஞ்சம் கட்டிட்டினோம். இப்போ வந்து நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். ஸோ நம்மளே பார்த்து கொண்டிருக்கிறோம். வணக்கம் வணக்கம். எங்கேருந்து வாருங்க எல்லாரும்? மிருசுவில இருந்து. இன்றைக்கு பதினாலாம் நாள் திருவிழா கண்டே வந்தீங்களா இல்லை அது வித்தியாசமா ஏதாவது பார்க்கணும்னு வந்தீங்களா?
டேய் பாப்போம் கொண்டு வந்து நாங்கள் பாப்போம் கொண்டு சொல்லி வந்து நாங்கள்.
பாப்போம் பார்ப்போம்னு சொல்லி வந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே, இப்படி ஏராளமான அடியவர்கள் நல்லூரை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஆலயத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இன்றைய தினம் அதிகாலையில் கொட்டி தீர்த்த மழையினுடைய தாக்கம் ஆலயத்துக்கு முன்னால சிறிய சிறிய வெள்ளமாக இருக்கிறது. ஆலயத்துக்குள்ள என்ன இடம் வருதுன்னு சொல்லி இப்ப போய் பார்க்க போறோம். இப்ப நாங்க வசந்த மண்டபத்தினூடாக முருக நாம பஜனையை பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுகே வந்து நிறைய ஊடகங்கள் அப்படியே முருகநாம பஜனையை காண்பிப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் காண்பிக்க போறோம். ஆலயத்துக்குள்ளே பிரசன்னா குருக்களினுடைய அழகிய குரலிலே முருகநாம பஜனை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படியே இன்றைய நாள் கந்த சுவாமியாரை எப்படி ஆலயத்துக்குள்ளே சாமரங்கள் வீச வண்ண குடை, அதாவது மஞ்சள் மற்றும் செம்மஞ்சள் குடையிலே மஞ்சள் பூக்களால் இன்றைய தினம் அலங்கரித்துக் கொண்டு வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுபோல ஆலயத்துக்குள்ள பக்தர்கள் உள்ளே நிற்கிற காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்குள்ளே முருக பெருமானுக்கு மொத்தம் ஆறு குடைகள் பிடிக்கப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அம்மா ஒருவர் வந்திருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில இருந்து எட்டு வருஷத்துக்கு பிறகு, என்னம்மா ஏழு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறாங்க.
ஏழு வருஷம்
எப்படி இருக்கு இந்த நல்லூர் முருகனுடைய காட்சி, இந்த நிக்கிற அனுபவம் எப்படி இருக்கு?
நல்ல காட்சி, காணக்க முடியாத ஆயிரம் கோடி வரும் இந்த காட்சிக்கு. ஐயோ முருகன் காட்சிக்கு
இங்கே வராத மக்கள் சில பேரால வர முடியல, அவர்களுக்கு நீங்க என்ன கூற விரும்புறீங்க?
அவர்களுக்கு யூடியூப்ல பார்த்து கும்பிட்டு ஆண்டவனை வழிபட சொல்கிறோம். வேறு என்ன செய்யலாம்?
காணொளிகள் மூலமாக லைவ் மூலமாக பார்த்து இறைவனை வழிபடுங்க. உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் அம்மா, நன்றி.
சந்தோஷம், கண்டிப்பா.
இன்னும் சற்று நேரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வர காத்திருக்கும் அதே நேரத்தில் பக்தர்கள் இன்றைய தினம் சற்று குறைவாகவே வந்திருக்கிற காட்சி, அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல எல்லாம் வழமைக்கு மாறாக இன்றைய தினம் பக்தர்கள் குறைவாகவே இருக்கின்றார்கள். அதாவது கிழக்கு வாசல் வீதியில இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கட்டிய விமானத்தை கொண்டு வந்து சுவாமிக்கு முன்னாலே நீப்பாடுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் ஆலய குருக்கள் இதிலே இருந்து மலர் தூவுகின்ற காட்சியும் மந்திரங்கள் சொல்லுகின்ற காட்சியும் பார்க்க போகின்றோம். ஆலய குருக்கள் இன்றைய தினம் செம்மஞ்சள் நிற ஆடை அணிந்திருக்கின்றார்கள். பக்தர்கள், சுவாமியை காவுகின்ற பக்தர்கள் முன்னாலே அமர்ந்திருக்கின்ற காட்சியும் அலங்கார நல்லூரா இப்பொழுது மல்லாரி வாசிக்கப்படுகிறது. சுவாமி வெளியிலே வரப்போகின்றார்.
செம்மஞ்சள் வர்ண குடையிலே இன்றைய நாள் நல்லூர் கந்தசுவாமியார் முன் மண்டபத்தினூடாக இன்றைய தினம் ஐந்து தலை நாகப்பாம்பிலே ஏறப்போகின்றார். அற்புதமாக அவர் வருகின்ற காட்சியை மிக அருகிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இதுவரை நீங்கள் பார்க்காத ஒரு சுவாமி வாகனம், ஐந்து தலை நாகம், மூன்று தங்க நிறம் பூசப்பட்ட மூன்று தங்க நிறம் பூசப்பட்ட அந்த ஐந்து தலை நாக வாகனத்திலே சுவாமி அந்த பீடத்திலே ஏற்றப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கிழக்கு வீதியில் இதுவரை இல்லாத மாற்றம், மூன்று ஐந்து தலை நாக சுவாமிகளை இன்றைய தினம், அதாவது நாக வாகனங்களை இன்றைய தினம் முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானை சமேதராக வெளியிலே கொண்டு வரப்போகின்றார்கள். பக்தர்கள் ஒன்றாக சுவாமியை தூக்குகின்ற அற்புத காட்சியை மிக அருகிலே நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மல்லாரி இசை இப்பொழுது தவில் நாதஸ்வரம் வாய்த்துக் கொண்டிருக்கிற காசி அஜோகரா அலங்காரா நல்லூரா. இப்பொழுது ஆலய குருக்கள் கட்டிய விமானத்திலே ஏறுகின்ற அற்புத காட்சியும் மலர் தூவுகின்ற காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டிய விமானத்திலிருந்து நல்லூரினுடைய அந்த கட்டியம் கூறப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வெளியிலே வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மூன்று ஐந்து தலை நாக வாகனத்திலே சுவாமி இப்பொழுது வழியிலே வருகின்ற காட்சி. இப்பொழுது நல்லூர் கந்த பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தெற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் வெளியிலே வந்திருக்கும் ஐந்து தலை நாக சுவாமியை நாங்கள், அதாவது நாக, அது நாகத்தையும் சுவாமி என்றுதான் கூறுவார்கள். உண்மையிலேயே நிறைய நாக கோயில்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது. இந்த நாக வாகனம், ஐந்து தலை நாக வாகனத்திலே சுவாமி எப்படி எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் சுவாமியினுடைய சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். முருகப்பெருமானுடைய ஐந்து தலை வாகனம், பொன்னிற மஞ்சள் அந்த வாகனத்திலே வண்ணமாக வழங்கி இருக்கின்றார்கள். வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுக்கு இரண்டு மாலைகள், மஞ்சள் மாலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
முருகப்பெருமானுக்கு பாருங்கள், இன்றைய நாள் கொண்டை அலங்காரம் மற்றும் மாலை. நான் நினைக்கிறேன் வெட்டி வேறு என்று தான் நினைக்கிறேன். வெட்டி வேரும் மஞ்சள் மாலையும் இன்றைய தினம் அலங்கரித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதுதான் அந்த வெட்டி வேர் மாலை. மிக அருகிலே பாருங்கள், அந்த உருத்ராட்ச அந்த காய், அதற்கு வந்து இந்த காயை வைத்து அதற்கு தங்கத்தாலே கவர் செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளே உருத்ராட்ச உருத்ராட்ச மாலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே தங்க வேலையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காசு மாலைகளை பாருங்கள், எத்தனை காசு மாலைகள் என்று. நல்லூர் முருகனுடைய அழகை வர்ணிக்க வார்த்தையிலே அவ்வளவு தூரம் சுவாமி வாகனங்களும் இன்றைய நாள் வெளிவீதி உலா வந்த சுவாமியும் வித்தியாசமாக இருக்கின்றார். அத்துடன் பாம்பு பாருங்கள், சுருண்டு படுத்தபடி சுவாமியை குடை பிடிக்கின்ற அமைப்பு. அதனாலே இன்றைய தினம் சுவாமிக்கு குடை வந்து இல்லை. இன்றைய தினம் குடை இல்லாமல் சுவாமி வந்திருக்கின்ற காட்சியும் பாருங்கள். இப்பொழுது தெற்கு பிரகாரம், இந்த தெற்கு பிரகாரத்திலே பிரசன்னா குருக்களினுடைய பதினான்காம் நாள் பாடப்படுகின்ற கந்தர் அனுபூதி இடம்பெறும். அதையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இப்பொழுது சுவாமி மெதுவாக தெற்கு பிரகாரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிற அதே நேரத்தில் மலர் மாலைகளுக்குள் வெட்டிவேர்.
ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுலதோ சீராமது சூர் சிதை வீட்டிமையோர் சூரா உலகம் ஒளி வேட்டதனே. ஆறாரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராயடியேன் பெருமாறுலதோ ஆறு ஆறு ஆறாரையும் நீத்து ஆறு ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள் உள்ளன. ஆத்ம தத்துவம் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவம் ஏழு, சிவதத்துவம் ஐந்து, மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த அந்த பேராநிலை எனக்கு தரமாட்டாயோ கந்தா. இமையோர்களுடைய பொன்னுலகத்தை காப்பதற்காக சீறி வருகின்ற சூரனை சூரபன்மாவை அழித்து அந்த பொன்னுலகை காத்தவனே குமரா வடிவேலழகா. முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த ஆத்ம தத்துவ வித்யா தத்துவ சிவதத்துவம் கடந்த நிலையை பேராக எனக்கு நீ தரமாட்டாயோ கந்தா. பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி மூலாதாரத்தை எழுப்பினார். மூலாதாரம் என்னும் பாம்பினை எழுப்பினாலோ முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்து எனக்கு நீ அந்த பேரு தரமாட்டாயோ. நல்லை கந்தா, பாம்பினை குடையாக பாம்பினை குடையாக அணிந்து வந்து மூலாதாரத்தை எழுப்புங்கள் என்று சொல்லாமல் சொல்லியவா கந்தா. முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த நிலையை பேராக எனக்கு தரமாட்டாயோ நல்லை கந்தா. ஆறாரையும் நீத்தல மேல்நிலையை பேராய் அடியேன் பெருமாளோ வீராவரமூதிரை சிவையோ சூரா. உலகம் குளிர்வித்தவனே நல்லை கந்தா, எனக்கு பேராநிலை பேரானந்த நிலை பேராக தருவாயோ.
இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் மேற்கு நோக்கி மெதுவாக செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் பாருங்கள். அதை சுற்றுலா பயணிகளும் வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். Hi, how are you? Where are you from?
Uh, France. France.
Hos Paris.
Paris. Yes.
Oh, France.
Yes. Yes.
Oh, are you coming for the first time?
Uh, First time, yes.
Oh, this is first time. How do you feel now?
Uh, it's very impressive.
Impressive, yes.
Very impressive. Are you coming for the first time?
Yeah.
This is first time. Okay. How will you know this place?
Uh, by searching interesting uh, places on Google.
yeah.
<laughs> Oh, Oh, thank you so much.
And ChatGPT.
Nice to meet you.
Nice to meet you too.
Yeah, thank you. இப்பொழுது சுவாமி சென்று கொண்டிருக்கிற அதே நேரத்தில் நிறைய பேர் இங்கே பாருங்க, இங்கே ஒரு சுற்றுலா பயணி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக காணொலி இருக்கணும். Hi, how are you?
Hey, hello.
Where are you from?
I'm from the Netherlands.
Oh, Netherlands.
Holland.
Holland, Holland, ஹோலண்டிலிருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட மகள். How will you know this place?
Uh, when we were planning our visit to Sri Lanka, we heard that we had amazing good timing for this uh, very famous festival in Jaffna.
Oh, <laughs> thank you. Hi, how are you?
Good.
How do you feel?
Uh, happy. Uh, it's amazing to see this festival.
Amazing.
Yeah.
Oh, thank you so much. Nice to meet you. Oh, so எல்லோருமே வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே நல்லூருக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆலயத்தினுடைய அந்த வித்தியாசமான ஒரு தரிசனத்தை நீங்கள் இந்த இடத்துல பெறலாம். குழந்தை பிள்ளைகளை பாருங்க, இப்படி தோளில் காவிட்டு போகிற சுகமே தனி. அதில் காவிட்டு போய் முருகப்பெருமானை அப்படியே காட்டுவார்கள். பார்க்க அழகாக இருக்கும். போலீஸாரும் பாருங்க பின்னாலேயே வந்து கொண்டிருப்பினோம். சுவாமிக்கு பாதுகாப்பாக இடையூறுகள் எதுவும் இருந்தால் அதை தடுப்பதற்காக. இப்பொழுது மேற்கு வாசலில் இடம்பெறுகின்ற வேறு வேறு விடயங்களையும் சுவாமி செல்கின்ற காட்சிகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறகுடம் குத்து விளக்கு வைத்திருப்பவர்கள் பாருங்க, அந்த குடங்களை உள்ளே சென்று நடுவிலே வந்து ஊற்றுற காட்சி. இது வழமையாக இதை செய்வார்கள். இன்றைய தினம் அந்த ஐந்து தலை நாக வாகனம் என்கின்றபடியால் தவில் நாதஸ்வரம் பாருங்கள். இப்பொழுது அந்த நாக பாடல் என்று சொல்வார். இது ஒரு நாக ஸ்வரம், ஒரு இசை ஒன்று, அதை வாசிக்கின்றார்கள். சுவாமியினுடைய அந்த சுவாமியை காவுகின்ற வாகனத்தினுடைய இந்த கொம்புகளை பக்தர்கள் எப்படி பற்றி பிடித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கவே அப்படியே புல்லரிக்குது இந்த காட்சியை பார்க்க.
இன்று பெய்த மழையால் பாருங்க கீழே எல்லாம் அப்படியே நீராயிருக்கிறது. முருகப்பெருமான் இப்பொழுது மேற்கிலிருந்து குபேரவாசல் கோபுரத்துக்கு வருகின்றார். அது வடக்கு பக்கம். அங்கே மனோன்மணி ஆலயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். குபேரவாசல் கடந்ததும் வடக்கு வீதியிலே சாமரம் வீசுகின்ற காட்சியும் உள்ளே என்ன இடம்பெறுகிறது அப்படி என்று சொல்லியும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சுவாமி தூரத்திலே நிற்கும் பொழுதே அவர்கள் நுரகுடங்கள் எல்லாம் அந்த கும்பம் சரித்து என்ன சொல்றது, அந்த ஆலாத்தி எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு உறவு வந்திருக்கிறாரு. வணக்கம், எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
ஜெர்மன் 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 ஜெர்மன்.
ஜெர்மனிலேருந்து வந்துக்கிறீங்க. எப்படி இருக்கு இந்த உணர்வு?
ஆ, அந்த மாதிரி இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
ஓம் ஓம்.
ஓகே, உங்களை சந்திச்சதும் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா.
ஆ, நன்றி.
சுவாமி மெதுவாக கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சுவாமிக்கு முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறதுன்னு சொல்லி இன்றைக்கு நெருக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம் மழை வெள்ளம். இந்த மழை வெள்ளத்தால இதுல கொஞ்சம் பேர் இல்லை என்றபடியால சில எடுக்க முடியாத காட்சிகளை உங்களுக்கு காட்டுறேன். சுவாமி இப்பொழுது கிழக்கு நோக்கி திரும்புகிற இந்த நேரத்தில் இப்பொழுது நந்தி மேளமும் தட்டி செய்யும் இசைக்கப்படுகின்ற அந்த காட்சியை உங்களுக்கு நான் காண்பிக்க போறேன். இன்றைய நாள் வெளிவீதி உலா வந்த கந்த சுவாமியார் மற்றும் வள்ளி தெய்வானை இப்பொழுது கிழக்கு பிரகாரம் நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி உள்ளே செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது சுவாமி வசந்த மண்டபத்துக்குள்ளே செல்கின்ற அற்புத காட்சியை பார்க்க போகின்றோம். ஆலய குருக்கள் அனைவரும் இப்பொழுது வெளியிலே வருகின்ற அந்த காட்சி பாருங்கள். எல்லோருமே செம்மஞ்சள் நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இறுதி பூஜை வந்து அந்த யாக மேடையிலே இடம்பெற இருக்கிறது. இன்றைக்கு ஏராளமான ஆலய பூசகர்கள் வெளியிலே வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நீண்ட வரிசையிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நன்றி மக்களே. பதினான்காம் நாள் திருவிழா எப்படி இடம்பெற்று என்று பார்த்திருப்பீங்க. இதற்கு பிறகு மக்கள் இதை சுற்றி வணங்குவார்கள். வந்தால் இந்த பூஜையை பார்த்துவிட்டு சுற்றி வணங்குங்கள். தொடர்ச்சியாக காணொளி பாருங்கள். அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதுடட். தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் காணொளியும் வரும். தொடர்ச்சியாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.